திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று பதிகம் ஏழு. திரு நள்ளாறும் திரு ஆலவாயும். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். பாடகம் மெல்லடி பாவையோடும் படுபிணக்காடு இடம் பற்றி நின்று நாடகம் ஆடும் நள்ளாறுடைய நம்பெருமானிதன் கொல் சொல்லாய். சூடக முன்கை மடந்தை மார்கள் துணைவரோடும் தொழுதேத்தி வாழ்த்த ஆடக மாடம் நேருங்கு கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. திங்கள் அப்போதும் சேழும் பூனலும் செஞ்சடை மாட்டாயல் வைத்துகந்து நம் கண்மகிழும் நள்ளாறுடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். பொங்கிள மின்முலையார்களோடும் புனமையில் அட நிலா முளைக்கும் அங்களகச்சூதை மாடக்கூடல் ஆலவாயின் கண்ணாமந்தவாறே. தன்னறு மத்தமும் கூவிளமும் வெண்தலை மாலையும் தாங்கியார்க்கும் நன்னல்லரிய நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். புண்ணியவாணரும் மாதவரும் புகுந்துடன் ஏத்த பூனை இழையார் அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. பூவினில் வாசம் பூனலில் பொற்பு புதுவீரை சாந்தினில் நாற்றத்தோடு நாவினில் பாடல் நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். தேவர்கள் தானவர் சித்தர் பிச்சாதாரர் கணத்தோடும் சீரந்து பொங்கி ஆவினில் ஐந்து உகந்தாட்டும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. செம்பொன்செய் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் ஆவியும் பட்பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம்பெருமான் இதன் கொல் சொல்லாய். உம்பரும் நாகர் உலகம் தானும் ஒலிகடல் சூழ்ந்த உலகத்தோறும் அம்பூதம் நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே.
பாகமும் தேவியை வைத்து கொண்டு பைவீறு துத்திப்பரிய பேழ்வாய் நாகமும் பூண்ட நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணிய நண்ணும் புணர்வு பூண்ட ஆகமுடையவர் சேரும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. கோவண ஆடையும் நேற்று பூச்சும் கொடுமழு ஏந்தலும் செஞ்சடையும் நாவண பாட்டும் நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். பூவண மேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொழித்தெடுத்து ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. இலங்கை இராவணன் வெற்பெடுக்க எழ்வீரல் ஊன்றி இசை விரும்பி நலங்கோளச் சேர்ந்த நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். புலன்களை செற்று பொறியை நீக்கி புந்தியிலும் நினை சிந்தை செய்யும் அலங்கல் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. பணிவுடை மாலும் மலரினோனும் பன்றியும் வென்றி பறவையாயும் நணுகொள்ள அரிய நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். மணி ஒலி சங்கொலியோடு மற்றை மாமூரத்தின் ஒலி என்றும் ஓவாது அணிகீழர் வேந்தர் பூரு புகுதும் கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. தடுக்கூடை கையரும் சாக்கியரும் சாதியின் நீங்கிய தவத்தவர் நடுக்கூற நின்ற நல்லாருடைய நம்பெருமானிது என்கொல் சொல்லாய். எடுக்கும் விழவும் தன் நன்னாள் விழவும் இரும்பலி இன்பினோடு தீசையும் அடுக்கும் பெருமை சேர்மாடக்கூடல் ஆலவாயின் கண்ணமர்ந்தவாறே. அன்புடையானை அரணை கூடல் ஆலவாய் மேவி அதென்கொல் என்று நண்போனை நாதனை நல்லாற்றனை நயம்பெற போற்றி நலம் கூலாவும் பொன்புடை சூழ்தரு மாடக்காழி பூசூரன் ஞான சம்பந்தன் சொன்ன இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் எமையவர் ஏத்த இருப்பரு தாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி போகமார்த்த பொன்முலையாள் எம்பிரான் திருநள்ளாற்றீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி அங்கையர்க்கண்ணி அம்மை எம்பிரான் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.